இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் murugan, அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் இருவரும் கடந்த 25ஆம் தேதி ஒரே நேரத்தில் ooty யில் உள்ள கலெக்டர் அலுவலகத்துக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய சென்றபோது இருதரப்பினருக்கும் மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். போலீசுக்கு பயந்து சிலர் தப்பியோடும்போது பள்ளத்தில் விழுந்து காயமடைந்தனர். பாஜக தரப்பில் பெண் உட்பட சிலருக்கு காயம் ஏற்பட்டது. கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாஜக பிரமுகர் முரளிதரனை வேட்பாளர் murugan சந்தித்து ஆறுதல் கூறினார்.
25ஆம் தேதி அன்றைக்கு நீலகிரியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் நாமினேஷன் ஆனது ஃபைல் செய்யப்பட்டது.
ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது.
அப்பொழுது போலீஸார் நாங்கள்லாம் உள்ளே போன நேரத்தில் எங்களுடைய தொண்டர்கள் மேலே காவல்துறையை நடத்திய தடியடி சம்பவத்தில் திரு முரளிதரன் என்பவர் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர் தலையில் அடிபட்டு இங்கு மேல் சிகிச்சைக்காக நம்முடைய பிஹெச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு இடதுபுற மூளையில் அடிபட்டதுனால அதை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய உடல்நலமானது தொடர்ந்து முன்னேற்றமானது இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை, திமுகவினுடைய காவல்துறை பாரதிய ஜனதா கட்சியின் மேலே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மேலே, அங்கு வந்திருக்கின்ற எங்களுடைய பொதுமக்கள் மேலே கூட அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்.
அப்படியே சின்னதாக இருக்கு.
இந்த தாக்குதலில் இன்னும் ooty யில் 2 பேர் மருத்துவமனையிலிருந்து நேற்றைக்கு தான் வந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது நேற்றைக்கு ooty யிலிருந்து காவல்துறை வந்து ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டை தொல்லை பண்ணும் விதமாக கூட நேற்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறதாக அவர்களுடைய இங்கிருப்பவர்கள் சொல்லுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காவல்துறை நிச்சயமாக அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். பொதுமக்களை பாதுகாக்க வேண்டியதுதான் காவல்துறை. ஏதோ ராஜா வீட்டுக்கு வேலை செய்வங்க காவல்துறை இல்லை, அல்லது ஸ்டாலின் வீட்டுக்கு வேலை செய்பவர்கள் காவல்துறை இல்லை என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களை பாதுகாப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஸ்டாலின் அவர்கள் தமிழ் ஏதோ ஹிந்தி பிரதமர் அவர்கள் ஹிந்தி திணிக்கிறேன்னு சொல்றாங்க. இங்கே வந்து தமிழை போற்றுவது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கடந்த 10 ஆண்டுகளாக திருக்குறளை மட்டுமே 35 மொழிகளில், உலக மொழிகளில் மொழிபெயர்த்து திருக்குறளை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஆமாண்ணா.
பாரதியாருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் பாரதியாருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. காசி தமிழ் சங்கம் ஒரு முறை இல்லை, 2 முறை காசிக்கும் தமிழகத்திற்கும் உள்ள தொடர்பை ஆழமாக இருக்கும் அந்த தொடர்பை ஆழப்படுத்தும் விதமாக காசி தமிழ் சங்கமம். ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகிலேயே தமிழ்தான் புராதனமான மொழி, தமிழ்தான் தொன்மையான மொழி என்று தமிழை உலகம் முழுவதும், ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்ல, உலகத்தில் எங்கே போனாலும் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழர்களுடைய நீதி நேர்மை தவறாத அரசாங்க ஆட்சி பரிபாலனத்திற்கு எடுத்துக்காட்டு புனிதமான செங்கோல். அந்த புனிதமான செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவியது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். நிறுவியதோடு மட்டுமில்லாமல் தமிழகத்தை சார்ந்த ஆதீனங்கள், தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட அனைத்து ஆதீனங்களும் புடைசூழ அங்கு வந்து அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய தொடக்க விழாவில் கலந்து கொண்டார்கள். அந்த பாராளுமன்ற தொடக்க விழாவில் புறக்கணித்தது ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும். அதனால செங்கோலுக்கு அங்கு மரியாதை கொடுக்கும்போது அதை புறக்கணித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அதே போல சிஆர்பிஎஃப், சிஎஸ்எஃப் இது மாதிரி பாராமிலிட்ரி தேர்வுகள்லாம் தமிழில் எழுதலாம் என்ற அந்த அரசாணையை கொடுத்தது நம்முடைய பிரதமர் அவர்கள். செம்மொழிக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேலே செம்மொழி ஆய்வகத்திற்கு நிதி ஒதுக்கின, கிளாசிக்கல் தமிழ் நிதி ஒதுக்கியது நம்முடைய பிரதமர் அவர்கள். ஆகையால் தமிழை வைத்து, தமிழ் மொழியை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற எத்தனைக்க வேண்டாம் தமிழ் என்பதை ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். தமிழை போற்றுவது, தமிழ் கலாச்சாரத்தை போற்றுவது, தமிழ் பண்பாட்டை போற்றுவது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம்.